சார், இப்படி பாருங்க சார். சார்.
இந்தா, இடையே வாப்பா.
வளைவுகள் அதிசயமே. கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும்.
கொடுக்க தயவு செய்து உங்க கை, ரெண்டு கையை வந்து இப்படி தட்டிக்கிட்டே இருக்கணும் நீங்க, சரிங்களா? இல்லாட்டினா அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க. சோ தயவு செய்து நல்லா கை தட்டுங்க. முடிய
கூப்பிடலாமா? நல்ல சத்தமா நம்ம மினிஸ்டர் ஐயா நல்லா கேட்கற மாதிரி நல்லா நம்மளோட கரகோஷங்களை எழுப்பலாமா? ஓகே, நீங்க இவ்வளவு நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த மிஸ் 2025க்கான அழகி
போகுது. ஆரம்பிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
விசில், விசில், ஆரம்பிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமா இல்ல 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே.
चद्भुजावल्लरी दृश्यमूलो चलद्भ्रूलता विभ्रमभ्राजदक्ष मरुत्सुन्दरी चामरैः सेव्यमानं गणाधीशमीशानसूनुं तमीडे गणाधीशमीशानसूनुं तमीडे। स्फुरन्निष्ठुरालोलपिङ्गाक्षिकार कृपाकोमलोदारलीलावतार कलाबिन्दुगङ्गीयते योगिवर्ये गणाधीशमीशानसूनुं तमीडे।
நம்பர் 1. மேடையில் இருப்பவர் நம்பர் 1.
गणाधीशमीशानसूनुं तमीडे। यमेकाक्षरं निर्मलं निर्विकल्पं गुणातीतमानन्दमाकारशून्यं परं पारमोङ्कारमाम्नाय गर्भं वदन्ति प्रगल्भं पुराणं तमीडे वदन्ति प्रगल्भं पुराणं
நம்பர் 2.
यो लभेत् सर्वकामान् गणेशप्रसादेन सिद्ध्यन्ति वाचो। गणेशे विभौ दुर्लभं किं प्रसन्ने, गणेशे विभौ दुर्लभं किं प्रसन्ने। रणक्षुद्रघण्टानिनादाभिरामं चलत्ताण्डवोद्दण्डवत्पद्मतालं लसत्तुङ्गिलाङ्गोपरि रक्तरत्नप्रसूनं प्रवालप्रभातारुणज्योतिरेकं प्रलम्बोदरं वक्रतुण्डैकदन्तं गणाधीशमीशानसूनुं तमीडे, गणाधीशमीशानसूनुं तमीडे। विचित्रस्फुरद्रत्नमाला किरीटं किरीटोलसच्चन्द्ररेखाविभूषं विभूषैकभूषं भवत्वं सहेतु गणाधीश। पञ्चभुजावल्लरी दृश्यमूलो चलद्भ्रूलता विभ्रमभ्राजदक्ष मरुत्सुन्दरी चामरैः सेव्यमानं गणाधीशमीशानसूनुं तमीडे, गणाधीशमीशानसूनुं तमीडे, गणाधीशमीशानसूनुं तमीडे, गणाधीशमीशानसूनुं तमीडे। यमेकाक्षरं निर्मलं निर्विकल्पं गुणातीतमानन्दमाकारशून्यं।
गुणातीतमानन्दमाकारशून्यं परं पारमोङ्कारमाम्नायगर्भं वदन्ति प्रगल्भं पुराणं तमीडे, वदन्ति प्रगल्भं पुराणं प्रलीनाय कैवल्यभासे नमो विश्वबीजप्रसीदेश सूनो, नमो विश्वबीजप्रसीदेश सूनो। इमं संस्तवं प्रातरुत्थाय भक्त्या पठेद्य।
நம்பர் 10.
इमं संस्तवं प्रातरुत्थाय भक्त्या पठेद्यस्तु मर्त्यो लभेत्।
நாங்க பாதுகாப்பு கொடுக்கிறோம். தயவு செய்து மத்தவங்க எல்லாம் மேடைக்கு பின்னாடி வந்துருங்களேன்.
இந்த விழாவிற்கு எங்களோட தென்னிந்திய நடிகர் சங்க பொதுச் செயலாளரும் மற்றும் புரட்சி தளபதி விஷால் ஐயா அவரை இந்த மேடைக்கு கொண்டு வர்றது ஒரே ஒரு முக்கியமான காரணம், அவங்களோட திருநங்கை தாயார் நூரி அம்மா இங்க இருக்கிறாங்க. அவங்க தேசிய திருநங்கை கூட்டமைப்போட துணைத் தலைவர். அவங்களுக்கு நீங்க உண்மையாவே இந்த நேரத்துல பலத்த கரகோஷத்தை கொடுக்கலாம். அண்ணன் அவங்களோட
மாவட்ட ஆட்சியர் அவர்களை வந்து ஐயாவோடு சேர்ந்து ஒரு நினைவு பரிசு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உட்காரலாம்.
உட்காருங்கம்மா.
நல்லா விசில் அடிச்சு அவருக்கு நன்றி சொல்லுங்க.
பின்னாடி போங்க.
விழுப்புரம் மக்கள் தயவு செய்து நல்லா உற்சாகமாக கைத்தட்டி, அவ்வளவுதான் கைத்தட்டலாம்.
காத்து தயவு செய்து அவங்களுக்கு போகணும். காத்து போற மாதிரி கொஞ்சம் வலிட்டு.
மேடையிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கலாம். வாழ்த்துக்கள், ரொம்ப அழகா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க.
வாழ்த்துக்கள்.
Yes.
Judges 5 பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க.
Thank you so much. Thank you so much.
Music please.
12.
Second prize Jodha, number 12, Jodha. Bipasha, come forward, come forward. Jodha from Chennai. இந்த ஆண்டுக்கான மிஸ் திருநங்கை.
Lovely.
Thank you so much Chamundi Malaika. கொஞ்சம் கிட்ட வா.
சார் தாமோதரன் சார் வாங்க வாங்க சார் வாங்க.
வாங்கிட்டு போங்கம்மா. ஃபர்ஸ்ட் இரண்டாம் பரிசு வென்றவர் ஜோதா ஃப்ரம் சென்னை.
நாயகர்களா.
முதல் பரிசு மிஸ் திருநங்கை 2025க்கான கிரீடம் வாங்குபவர் நம்மளோட சக்தி ஃப்ரம் தூத்துக்குடி.
வாவ்!
அதே
மீடியா நாளைக்கு அவங்கள
மீடியா நண்பர்கள் கொஞ்சம் வழி விடுங்க.
மீடியா நாளைக்கு அவங்கள கவர் பண்ணணும், கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க.
மீடியா நண்பர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி. மற்றும் இந்த விழாவை இவ்வளோ அழகா சிறப்பிச்சு கொடுத்த எங்களோட லைட் அண்ட் சவுண்ட் முருகனுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மேடை கொடுத்திருக்கிறாரு. அதே நேரத்துல இதுக்கு நிறைய தொண்டு நிறுவனங்கள் தனிப்பட்ட முறையில நிறைய பேர் உதவி பண்ணிருக்கீங்க. இந்த கலை நிகழ்ச்சிகளுக்காகட்டும் நன்றி, நன்றி.
வாவ்! கொஞ்சம் வழி விடுங்க மீடியா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஸ் பண்ணுங்க, கிஸ் பண்ணுங்க. Thank you, thank you so much.
இவ்வளவு சிறப்பா இந்த நிகழ்வு நடந்ததுன்னா இதுக்கு பின்னாடி நிறைய பேருடைய கஷ்டங்கள் இருந்தது.
அதே மாதிரி காவல்துறை எங்களோட நாயன்மார்கள் போறதுக்கு.